நீ பிச்சை எடு, திருப்பி கடன் வாங்கி கொடு, திருடியோ கொடு, எனக்கு தேவை காசு. அமெரிக்காவில் தான் முதலாளித்துவத்தையும் கம்யூனிசத்தையும் கலந்து நான் பார்க்குறேன். நம்ம எலான் மஸ்க் அவருடைய கம்பெனி என்ன பேர் தெரியுமா? பாப்புலர் கம்பெனி டெஸ்லால. எங்கனாலும் சரி நீங்கள் வேலை பார்க்குறத பொறுத்து கம்பெனியில் ஷேர் தருவான், 0.01, 0.5. ஸோ நீங்கள் பாட்டு கம்பெனியில் சின்சியராக வேலை பார்த்துட்டே இருப்பீங்க. அமெரிக்காவை பற்றியப்பா நிறைய பேருக்கு தெளிவாக இருந்துச்சு. ஸோ இப்போ உங்களுடைய கேள்வி $100,000 பதில் வேணும்னா, ஒரு பெரிய கம்பெனி வந்து H1B நீ தப்பாக பண்ணிட்டீங்கன்னா பொழுது $30 மில்லியன் ஃபைன் போட்டாங்க, கட்டிட்டாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அமெரிக்கா நாட்டில் எல்லா ஜாதிக்காரும் மதக்காரும் வேலை பார்க்குற இடத்துல நேமிங் ஃபார் the department வைக்கிறாங்க.
இளைய பாரத நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம நேர்காணலில் நம்ம சிறப்பு விருந்தினர் ஆட்சியில் ஆலோசகர் கோவிந்த் கருப் சார் அவர்கள் தான். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ இந்த H1B visa வந்து மிகப்பெரிய ஒரு இஷ்யூ ஆகிட்டு இருக்குது, ஓகேங்களா? இருந்தாலுமே ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் ரிலாக்ஸேஷன் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன் இப்போ வந்து டாக்டர்ஸ்க்கு வந்து ரிலாக்ஸேஷன் நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி, அதே மாதிரி வந்து முதல்ல வந்தவங்களுக்கெல்லாம் கிடையாது, இப்போ புதுசாக வரவங்களுக்கு தான் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள் கொண்டு வராங்க. எதுக்காக இந்த $1000 $100,000 வரைக்கும் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு காரணம் என்ன?
முதல்ல வந்து அது அமெரிக்கா என்பது ஏதோ ஒரு நாடு, நிறைய நாடுகளை மாதிரி அது ஒரு நாடு. அந்த நாட்டில் அவங்களுடைய சட்டத்திட்டங்களில் அவங்களுடைய வேலைவாய்ப்பு சம்மந்தப்பட்ட வெளிநாட்டிலேருந்து வேலைக்கு வரவங்களுக்காக இருக்கிற ஒரு 4-5 விசால ஒரு விசா ஹச் விசா. ஸோ அந்த ஹச் விசாவை நம்ம எப்படி கையாளணும் அப்படின்னு முடிவு பண்ணக்கூடிய முழு அதிகாரமும் ஏன்னா அது அவங்களுக்கு தான் இருக்குது, நமக்கு எதுவுமே கிடையாது. நம்ம இங்கே இருந்துட்டு போய் நீ அதெல்லாம் $1000 வாங்காத, $1000 கம்மி இல்லை கூட இல்லை கூட, இது நம்ம ஃபஸ்ட்டு பேசக்கூடாது, பேசவும் முடியாது. நம்பர் 1. நம்பர் 2, இந்த H1 visa அப்படின்றது இங்கேருந்து டெம்பரவரி ஸ்கில்டு பீப்புளுக்கு கொடுக்குறது. டெம்பரவரி விசாவில் வந்து இமிகிரண்ட் நான் இமிகிரண்ட் இருக்குது. இது நான் இமிகிரண்ட் விசா. நான் இமிகிரண்ட் என்ன, அந்த ஊர்லேயே போய் நான் செட்டில் ஆக மாட்டேன்ற அர்த்தம். பட் நீங்கள் யதார்த்தத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே போய் செட்டில் ஆகிறவங்க அதிகமாக இருப்பாங்க. அது வேற. சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டும் சட்டத்திட்டங்களில் இருக்க ஓட்டையை பயன்படுத்தியும் செட்டில் ஆவாங்க. பட் அமெரிக்காவில் அடிப்படையிலேயே அந்த ஊர் எப்படி கட்டமைக்கப்பட்டிருக்கிறது என்றால், அவங்க வந்து ஒரு அருமையான சூப்பர் நாடு இருக்குது அப்படின்னு ஒரு நாடை தேடி போய் தான் அங்கே நின்னாங்க. அது எந்த நாடை தேடி போனாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு? இந்தியா. இந்தியான்னு ஒரு நாடு இருக்குது. அவன் இப்படி போகிறதுக்கு போய் இப்படி போனால் போய் நின்னாக்க ஒரு நாடு இருந்தது, அதிகமான கனிம வளம். ஸோ அவன் ஒரு மக்களை ஒரு ஊர்லேருந்து கொண்டு வரான், அவங்களோட அது வேற ஹிஸ்ட்ரி. ஒரு நாட்டை கட்டமைக்கிறான். கட்டமைக்கும் பொழுது அடிப்படையிலேயே ரெண்டு விஷயத்தை தெளிவாக இருந்தான். அதிகமான பணம் வேணும், அளப்பரிய ஆற்றலுடைய அறிவு வேணும். இந்த ரெண்டு டைப் ஆஃப் மக்களை நம்ம கொண்டு வரணும். அதாவது முதல்ல போகிறவன் எப்பயுமே அவன் சட்டத்திட்டங்கள்லாம் இல்லாமல் நல்லா உட்காந்துட்டு அதுக்கப்புறம் தான் சட்டத்திட்டங்களை வகுப்பான். இது யதார்த்தம். ஸோ அமெரிக்காவில் ஒருத்தவங்க போகிறாங்க, உட்கார்றாங்க. அதுக்கப்புறம் பெரிய பெரிய தலைகள் வர்றாங்க. சட்டத்திட்டங்களை வகுக்கும் பொழுது அவன் என்ன பண்ணுறான், ரூபா எனக்கு அதிகமாக கொடுப்பியா? இந்த கடன் வாங்கும்போது இந்த ஊரில் வட்டி கொடுங்க சொல்லுவாங்க, பெக் பாரோ ஆர் ஸ்டீல், திருப்பி கொடு, நீ பிச்சை எடு, திருப்பி கடன் வாங்கி கொடு, திருடி கொடு, எனக்கு தேவை காசு. இது ஒரு மெத்தட். இன்னொன்று, நான் சொல்கிற வேலையை நீ பண்ணக்கூடிய ஆற்றல் இருக்கா, அறிவு இருக்கா, இது ஒரு கேட்டகரி. அதில் 70களில் எடுத்துக்கிட்டிங்கன்னா போய் அப்படியே கான்சுலேட்டில் விசா வாங்கிட்டு போக முடியும் ஒரு டிகிரி இருந்தால். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிச்சு. முதல் சிவில் தேவைப்பட்டுச்சு, மெக்கானிக்கல் தேவைப்பட்டுச்சுன்னா அவங்கள்ட்ட மாற்றங்கள் வருது. அவங்களுக்கும் ரிசெஷன் பார்த்துருக்காங்க. நம்மளோட கொடுமையான ரிசெஷன், நீங்கள் நெட்டில் போய் கிரேட் டிப்ரெஷன் ஆஃப் அமெரிக்கான்னு பார்த்தா அவன் உடனே அந்த டிப்ரெஷன் இப்போ என்ன பண்ணான்னா வெறும் இலவசங்களை கேட்கல, எல்லா பேரும் ரோடு போடுறதுக்கு யூஸ் பண்ணணும். ஸோ அதனால தான் அமெரிக்காவில் மிகப்பெரிய ரோடுகள், ஏற்கனவே போட்ட ரோடு மேலே ரோடு மேலே போடுற மெத்தட்லாம் கிடையாது. உட்காந்து பிளான் பண்ணி இந்த பட்டர்ஃப்ளை ஃப்ளைஓவர்லாம் சொல்லுவாங்கல்ல, அது பூரா அங்கே டிசைன் பண்ணப்பட்டது. ஸோ அவன் என்ன பண்ணுறான், திங்க் பண்ணால் இந்த ஊரை எப்படி கட்டமைக்கணும்னு ரெண்டு வழி கொண்டு வந்தான். அளப்பெரிய ரூபாய், அளப்பெரிய அறிவு, அளப்பெரிய ஆற்றல். ஸோ இப்படி ஒவ்வொரு பீரியட்லையும் ஒவ்வொரு விதமான மக்கள் வந்தார்கள். அதுக்கு அப்படியே பேரலாக பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் ஒன்று கண்டுபிடிக்கப்படுகிறது. அப்புறம் அதுக்கு ஆப்ரேட்டிங் சிஸ்டம்ன்றது ஒன்று கட்டமைக்கப்படுகிறது. அதெல்லாம் எப்படி பண்ண முடிஞ்சது, ஏன் நம்ம பண்ண முடியல? நம்ம ஊர்ல 1920-30லேயே ஒருத்தர் இங்க இருந்தார், ராமானுஜன்ற பேரு, ஓகேங்களா. அவர் இங்க யாருனே புரியலன்ற அளவுக்கு இருந்த பொழுது இங்க இருந்து ஹாடி அங்க யூகேல போய் இன்னைக்கு ராமானுஜன் டைரினாக்கா அது ரிசர்ச் எல்லாம் பண்றாங்க. ஸோ இங்க இருந்தது கணிதம். 200 வருஷம் ஹிஸ்டரி தான் அமெரிக்கா. சோழர் 1000 வருஷம், சோழர் பெரிய கோவில், எத்தனை பேர் சோழர் பெரிய கோவில் மேஜிக்ல பூம் அப்படிலாம் வரல. அப்ப அதுக்கும் civil engineer, structural engineer, architect எல்லாம் தான் இருந்தது. பட் எங்க மிஸ் ஆனோம்? ஏதோ ஒரு இடத்துல நம்ம மிஸ் ஆயிட்டோம். அதை நம்ம சிந்திக்கலாம். அதை விட்டுட்டு நம்ம ஏழைப்பாளைகள் வந்து வருஷநாடு பஞ்சம்னு ஒன்று இருந்தது, சொத்து கொள்ளி. நம்ம பாலா படத்துல அதை வச்சு ஒரு படம் பண்ணியிருப்பார் பாலா. வருஷநாடு பஞ்சத்தப்பெல்லாம் நிறைய பேர் ஃபீஜி தீவுகளுக்கு போனாங்க, கரும்பு கூலியா. அவங்களாம் பாவம் உடல் உழைப்பை தவிர எதுவுமே தெரியாது. அப்படியே கப்பலில் ஏற்றிட்டு போவாங்க. பிரிட்டிஷ் பீரியட்ல பர்மா இந்த கிரேட் ரயில்வே ட்ராக்னு ஒன்று இருக்கு. அது வந்து தாய்லாந்துக்கு அவுட்டரில் அப்படியே போகும். அதில் எக்கச்சக்க பேர் இறந்துருக்காங்க. அந்த யூஎன் மியூசியம் தாய்லாந்தில் பிரிட்ஜ் அக்ராஸ் ரிவர் கவாயின்னு ஒரு படம் இருந்திருக்கு. அந்த கவாய் ரிவர் பக்கத்தில் ஒரு மியூசியம் இருக்குது. அதில் வந்து ஒரு ரிங்குக்கு இத்தனை நபர்னு கணக்கில் செத்து போனவங்களை பற்றி வச்சுருப்பான். அதில் தமிழர்கள்னே ஒரு ராட்டில் போட்டிருப்பாங்க. ஸோ நமக்கு மூதாதையர்கள் எப்படிலாம் போனாங்க, எதுக்கு எல்லாரும் போகிறாங்க இங்கேருந்து வேறு இடத்துக்கு? ரெண்டே காரணம் தான். ஒன்று பண தேவைக்கு மெயினானது, இன்னொன்று நல்ல வாழ்க்கையை தேடி. அப்போ பண தேவையில் என்ன பிரச்சனை, இங்கே நல்ல வாழ்க்கையில் என்ன பிரச்சனை? இங்கே என்ன ஆயிடுச்சு இப்போ? ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் மாதிரி யாராவது இருந்தான்னு வச்சுக்கோ, ஏன்டா கேன பையனா அவன் எவ்வளோ புத்திசாலியாக இருக்கான், அப்படி இப்படி போய் பண்ணிக்கிட்டு இருக்கானேடா. ஒருத்தன் அப்படி இப்படி தான் வச்சுக்கோ, வேற சாமர்த்தியசாலி, எனக்கு தெரிஞ்ச ரூபாயெல்லாம் ரூபாயே கிடையாது, டக்குன்னு அடிச்சான் டக்குன்னு அடிச்சான் செட்டில் ஆகிட்டான். ஸோ அப்போ நமக்கு குழப்பம் மைண்ட்லேயே இருக்குது. ரோடை எடுத்துக்கோங்க, இப்போ வந்து கிரீன் இருக்கு, வண்டிகளாக போயிட்டு இருக்கு, உடனே ரெட் விழுகும் கரெக்டா? ஸோ என்னோட கேள்வி உள்ள வாங்கிக்கோ, கிரீனு எல்லாம் போயிட்டு இருக்காங்க, அடுத்து டக்குன்னு ரெட் விழுகுது. இப்போ ரெட்ல இருக்கு, அடுத்து கிரீன் விழுகுது. அப்போ எதுக்கு அந்த ஆம்பர் நடுவில்?
ஸ்லோ பண்ணி வாங்க, ஏன்னா சட்டுன்னு வந்து நிப்பாட்ட முடியாத க்ரீனுக்கு அடுத்தது எல்லோ விழுவும், எல்லோக்கு அடுத்து ரெட்டு.
அது எப்போ விழும்? அது எப்போ விழும், அது எப்போ விழும்? ஸோ நம்ம அடிப்படையிலேயே எதை பற்றியுமே கவலைப்பட, ரெட் இருக்குடா இரு, அங்கே யார் நிற்கிறாரா பார்ப்போம். ஒரு காவல், அவர் அவங்களுடைய குணாதிசயம் விடுங்க, ஒரு காவலர் அப்படின்னா காவல் காப்பவர். அவருக்கு நம்ம ஒரு கிரிட்டிசைஸ் பண்ணி வேடை போட்டுட்டு அப்படி கட்டடிச்சு நம்ம போயிட்டுருக்கோம். பைக்குன்னு இல்லை, காராக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும், ஆப்போசிட் டைரெக்ஷனில் போகிறோம். ஸோ இந்த மாதிரி ஓவராலாக தான் இந்த விஷயத்தை பார்த்து அந்த ஊர் எப்படி கட்டமைக்கிறதுன்னு புரிஞ்சுக்கிட்டா ஏன் அந்த ஊருக்கு எல்லாம் போக ஆசைப்படுறாங்க அப்படின்னா, அங்கே சம்பளம் குறைச்சலாக இருந்தாலும் ஒரு முறைப்படுத்தப்பட்ட வாழ்க்கை முறை. அங்கேயும் தவறுகள் நடக்கின்றன, அங்கேயும் இங்கே இருக்க எல்லாமே இருக்கலாம். பட் அடிப்படையில் நமக்கு ஒரு பாதுகாப்பான ஒரு சிஸ்டம் இருக்குது. அந்த சிஸ்டத்தை ஒட்டி அவன் விசா பண்ண H1 போட்டான். அவன் வந்து தேவைகள் இருந்துச்சு. ஒய்டிகேன்னா இயர் 2000 டைமில் நிறைய பேர் அவனுக்கு தேவைப்படும். நம்ம ஆளுங்க என்ன பண்ணாங்க, டக்கு டக்கு டக்குன்னு ரெடி ஆகிட்டு ஒரு பயோடேட்டாலாம் குக்கப் பண்ணி கான்சுலேட் பண்ணி கொடுத்தாங்க. அவன் சப்பு சப்புன்னு 10 பேர் வந்தால் 2 பேர் ரிஜெக்ட் பண்ணு. ஸோ ஒருத்தர் என்கிட்ட கேட்டார், நான் சொன்னேன், இந்த மாதிரி ஏமாத்தினால தான் டைட் பண்ணுறான்னு. இருங்க, நம்ம ஏமாத்திருக்கலாம், அவன் ஏன் ஏமாந்தான்? இப்போ எப்படி இருக்குன்னா, உங்கள்கிட்ட 1 லட்சம் ரூபா திருடிட்டு போயிட்டான், ஏமாத்திட்டு போயிட்டான், திருடுறதுல ஏமாத்திட்டு போயிட்டான். அதை வச்சு அவனை பிடிச்சாச்சு. போலீஸுக்கு பிராது போகுது. போலீஸ்க்கு இவர் என்ன உனக்கு ஆச்சுன்னு, இல்லை சார் ஏமாத்தி 1 லட்சம் எடுத்து. ஓ, நீ ஏமாந்தவனா, நீ ஏமாத்தணும்னா ஏமாத்தணும் வெளியே போ, ஏமாந்தவனுக்கு ஃபைன் போடணும்னா போடுறோம். ஸோ என்ன வாதமே தப்பாக இருக்குது. அப்போ நம்ம மிஸ்யூஸ் பண்ண மிஸ்யூஸ் பண்ண ஒரு பக்கம் அவனுக்கு சில குழப்பங்கள் வருது. உள்ளே இருக்க அவங்களுடைய ஊரில் இருக்கிறவங்க அவங்களோட நாங்கள் நல்லா வேலை பார்ப்போம்னா, ஏன் இந்தியாவில் ஒரு மைக்ரோசாஃப்ட் மாதிரி ஒரு கம்பெனியோ, ஆப்பிள் ஸ்டீவ் ஜாப்ஸ் மாதிரி ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு சிந்தனாவாதியோ நமக்கு தர முடியல? இப்போ லேட்டஸ்ட்டாக இருக்க சாம் ஆல்ட்மேன் மாதிரி ஏன் வரல, இல்லை மார்க் சுக்கம்பர் மாதிரி ஏன் வரல? ஒரு பெர்ப்ளெக்சிட்டி சிஇஓ கூட அங்கே போய் தானே ஒன்று பண்ணுறான், இங்கேயே பண்ண முடியல. இப்போ இங்கே ஏதோ ஒரு குறை இருக்குல்ல. இங்கே இருக்கிற இளைஞர்களை இளைஞர்களெல்லாம் பெரிய சக்தியாக்கி அப்படி கொண்டு போனால் இதில் தீர்வு இருக்குமா? அதை விட்டு எவனோ ஒருத்தன் அவன் ஊரை கட்டமைக்கிறான். அதாவது கட்டமைக்கல என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு இதை ரிஃபார்ம் பண்ண போகிறாங்கன்னு முடிவு பண்ணிக்கோங்க. நடக்கிறதெல்லாம் ஸ்டடி பண்ணி ரீடிஃபைன் பண்ணுவாங்க, அப்புறம் ரீஸ்ட்ரக்சர் பண்ணுவாங்க, ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். ஸோ ஒரு கேள்வி கேட்குறேன் அடுத்து, ஒருத்தவங்களை எஜுகேட் பண்ணிவிட்டு அவங்கள கவர்ன் பண்ணணுமா, கவர்ன் பண்ணும்பொழுது எஜுகேட் பண்ணணுமா?
கவர்மெண்ட் பண்ணும்போது எஜுகேட் பண்ணுவோம்.
அப்போ எல்லாருக்குமே ஒன்றும் தெரியாதுன்னு அர்த்தம், கரெக்டாக? இல்லை, ஆமாம், கரெக்டு தான். ஸோ கவர்ன், எஜுகேட், கான்குவர், ஓகேங்களா? இதில் தான் நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ என்னுடைய இது மட்டும். ஸோ அப்போ என்ன பண்ணுதுன்னா, அவனுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, சால்வ் பண்ணணும். அப்போ கவர்ன் தான் பண்ணுறான். அப்போ எஜுகேட் பண்ணுறதுல இறங்குறான். எஜுகேட் பண்ணும் பொழுது அங்கே லோக்கலில் இருக்கிற ஆளுங்க ஏதோ ஒரு ரீசனுக்கு அவங்களாம் ஒழுங்காக படிக்க மாட்டான் சார், அவங்களாம் school drop out, school drop out தானே, காலேஜ் ட்ராப் அவுட்டு தானே ஃபேஸ்புக்கு ஃபவுண்டர். அப்போ சொல்ல வேண்டியதானே, நான்லாம் பிஹெச்டி படிச்சிருக்கேன், நீ ட்ராப் அவுட்டு மெட்டாவில் வேலைக்கு வர மாட்டேன்னு சொல்ல வேண்டியதானே. ஸோ இங்கே என்ன ஆகிடுதுன்னா, அறிவு ஆற்றல் கலந்தடித்து அவங்கெல்லாம் பிரம்மாண்டமாக பண்ணுறாங்கன்னா என்ன, இதுக்கு பேரில் இன்னொரு ஏதோ ஒரு சிஸ்டம் இருக்குல்ல, அந்த சிஸ்டம் என்ன சிஸ்டம்? நம்ம ஊரில் என்ன பண்ணுவோம், ஃபஸ்ட்டு வேலைக்கு போகும்பொழுது காசானாலும் கவர்மெண்ட் ஜாபுக்கு போகணும்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு தெரியுமோ தெரியாது. திடீர்னு பார்த்தா பிஏ படித்தவங்க நிறைய பேர் ஆனாங்க. ஐஏஎஸ்ல ஆரம்பத்தில் கன்ஃபர்டு ஐஏஎஸ்னு ஒன்று போடுவாங்க. என் அம்மாவுடைய தாய்மாமன் 56இல் சென்னை ராஜதானி கலெக்டராக இருந்தவங்க. அவங்களாம் சொல்லும்போது படிக்கிறத பற்றி மட்டும் தான் பேசுவாங்க. அப்புறம் அவங்களாம் கவர்மெண்ட் வேலைக்கு போகும்போது அடுத்த தலைமுறை ப்ரைவேட்டுக்கு வந்து, ப்ரைவேட்டில் என்ன பிரச்சனை, அவன் பார்த்தாலும் வேலை சொல்லிகிட்டே இருக்கான், கவர்மெண்ட்டில் போனு வச்சுக்கோங்க அமைதியாக இருக்கலாம். ஸோ நமக்கு என்னமே எப்படி ஆயிடுச்சுன்னா, கவர்மெண்ட் வேலைக்கு போனால் கொஞ்சமாக டைம் வேலை பட்டு அப்படி பிலிம் காமிக்கலாம், ப்ரைவேட்னா சக்கையாக புளிவான் அப்படின்னு. ஸோ இந்த ஒரு எண்ண ஓட்டம் இருந்து கொண்டு இருந்தது. இதுக்கடையில் இன்னொருத்தன் வந்தாங்க, வேலை கொடு வேலை கொடுன்னு சொல்லிட்டு எதை பார்த்தாலும் ஒரு அசோசியேஷன். ஆனால் கம்யூனிசம் தப்பு இல்லை. ஏன்னா நானும் ஆரம்ப காலத்து கம்யூனிஸ்டாக இருந்தால்தான் எனக்கு ஜெயகாந்தன் அவர்களை மிகப்பெரிய ரெவல்யூஷனரி ரைட்டர் திங்கர், அவரை வந்து பயங்கரமாக கௌரவம் பண்ணி ரஷ்யாலாம் போயிருக்காரு. அவர் அமெரிக்காவுக்கு விசா அப்ளை பண்ணுறாரு 2001. கூட அப்ளை பண்ண திரு சுகிசியும் எல்லாருக்கும் வந்துச்சு, இவருக்கு வரல. கான்சுலேட் வந்து ஒரு ஆள் வீட்டுக்கு வர்றான், உங்கள் புக்கெல்லாம் ஒன்று செட்டு வாங்கிட்டு வர சொல்கிறாங்கன்ட்டு. இவர் புக்கெல்லாம் எப்படி இருக்கும்னா கம்யூனிஸ்ட் சித்தாந்தம், ஏகாதிபத்தியத்தை எதிர்த்துன்னு படிச்சுட்டு லெட்ரு வருது, இந்த டேட்டில் இந்த ஹோட்டலில் உங்களுக்கு டிக்கெட் டைனிங் ரிசர்வ் பண்ணியிருக்கு வாங்கன்னா. அங்கே போனால் யூஎஸ் கான்சுலேட் ஒருத்தர் வர்றாங்க, பேசுகிறாங்க. இவர் நிறைய நேரம் பேசிட்டு பாஸ்போர்ட் விசாவோடு கொடுத்தாங்க. தற்செயலாக இவரை அங்கே நான் வாஷிங்டனில் சந்திக்கக்கூடிய சூழல். அந்த அங்கே இருக்க வாஷிங்டன் தமிழ்ச்சங்கம் ஒன்று இருக்குது. அதில் என் நண்பர் வந்து ஆக்டிவ் வந்தார், ஆண்டி கிரீன் பேர். ஸோ அதனால் எனக்கு அவர் இன்ட்ரோடியூஸ் பண்ணும்போது பேசும்போது அவர் சொன்னார், அமெரிக்காவில் தான் முதலாளித்துவத்தையும் கம்யூனிசத்தையும் கலந்து நான் பார்க்குறேன். ஏனென்றால் ESOPன்னு ஒன்று இருக்குது, கேள்விப்பட்டிருக்கீங்களா? Employee stock option. நீங்கள் ஃபோர்டில் போயோ மைக்ரோசாஃப்ட்லேயோ ஃபேஸ்புக்லேயோ மெட்டாலேயோ, நம்ம எலான் மஸ்க் அவருடைய கம்பெனி என்ன பேர் தெரியுமா? பாப்புலர் கம்பெனி, நமக்கு கவலை H1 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 Tesla. டெஸ்லாவில் எங்கேனாலும் சரி நீங்கள் வேலை பார்க்குறத பொறுத்து கம்பெனியில் ஷேர் தருவான், 0.01 0.5ன்னு. ஸோ நீங்கள் பாட்டு கம்பெனியில் சின்சியராக வேலை பார்த்துட்டே இருப்பீங்க. டமால் கம்பெனி பெருசாகும், டமால் உங்களுக்கு ஒரு ரூபா கிடைக்கும். இதுதான் முதலாளிகளுடன் அவர்களுடைய சொத்திலே எனக்கு பங்கு வேண்டும் என்று கேட்டதை இங்கு நான் பார்க்கிறேன்னு சொல்லி அங்கே பேசினார் திரு ஜெயகாந்தன் சார். ஸோ இது எதுக்கு சொல்கிறேன்னா, அமெரிக்காவை பற்றிய பார்வை நிறைய பேருக்கு தெளிவாக இருந்துச்சு. ஸோ இப்போ உங்களுடைய கேள்வி $100,000 பதில் வேணும்னா $100,000 ஒரு மேட்ரே கிடையாது. இதில் புழங்குற பணம் பில்லிங்னா என்னன்னா, மாத சம்பளம் கொடுத்தா கூட பெர் ஹவருக்கு தான் பில்லிங் கால்குலேட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? பெர் ஹவருக்கு $100, 200, 300 சர்வசாதாரணம். ஒரு எம்ப்ளாயியை கூப்பிட்டு போய் ஒரு வேலையை பண்ணுனா அந்த வேலையுடைய கடினம், தரம் இதெல்லாம் பொறுத்து $1 மில்லியன் 1 இயரில் ஒரு எம்ப்ளாயி வச்சு பில்லிங் பண்ண முடியும் இந்த வேலையை பொறுத்து. இன்றைக்கி வந்து 300,000 400,000 வாங்குற எல்லாம் ஆள்லாம் இருக்காங்க திறமையை பொறுத்து. ஸோ இதெல்லாம் அவங்கள பாதர் பண்ணல. ஈவன் இன்ஃபோசிஸ்லாம் அதை பற்றி எனக்கு தெரிஞ்சு கவலையப்பட மாட்டாங்க. பெரிய கம்பெனிலாம் அவங்கள பொறுத்த வரைக்கும் அவளை கேட்குறாரா, ஒன் டைம் தான் கேட்குறாரு. அவர் கேட்கல. அமெரிக்காவில் உட்காந்து எல்லாம் யோசிக்கிறாங்க, இப்படி பண்ணலான்றாங்க. ஏன் வந்து அப்படின்னா எந்த பெரிய கம்பெனியும் கத்தலை. ஏன்னா இது வந்து பிஸ்னஸ் வேர்ல்டு. கட்டுப்படி ஆகுதா? அப்போ கட்டுப்படி ஆகுற வேலைக்கு நேரம் இங்கே கொண்டு வா. கட்டுப்படி ஆகலையா அவுட் சோர்ஸ் பண்ணிக்கோ. அவர் அவுட் சோர்ஸே பண்ணக்கூடாதுன்னு சொல்லலை, சொல்லவும் மாட்டார். சொல்லியிருந்தாலும் மாற்றிக்கொள்வார். ஸோ அதனால் எது நடந்ததுவோ அது நன்றாகவே நடக்கும். கரெக்டா? எது நடக்க இருக்கிறதோ அதுவும் நன்றாகவே நடக்கும். அதனால் இந்த $100,000 அது நம்ம வேலையை. இது வந்து எம்ப்ளாயி எம்ப்ளாயர் ரெண்டுக்கும் நடுவில் ரெக்ரூட்டர். அது எப்படி கம்ப்யூட்டரில் ரேம்னு ஒன்று இருக்கோ அது மாதிரி இதில் இருக்கிற ரேம் வந்து ரெக்ரூட்டர், ஏஜென்ட், மீடியேட்டர். இவங்களுக்கு பாடி ஷாப்பர்னு சொல்லுவாங்க. சின்ன சின்ன ஆள் தான் பாடி ஷாப்பர் கிடையாது. பெரிய கம்பெனி இங்கே என்ன பண்ணிட்டு இருந்துச்சுன்னா ஆளுங்களை கொண்டு போய் அங்கே இறக்கி விட்டு இன்னொரு கம்பெனியில் வேலை பார்க்க வச்சுக்கிட்டு இருந்தது. அதுக்கு அவங்களுக்கு இன்சென்டிவ், ஒரு 3 வருஷம் போ, கல்யாணம் ஆகிட்டு பண்ண அங்கேயே குழந்தைய பார்த்தா யூஎஸ் சிட்டிசன் ஆகிடலாம். உடனே அவர் என்ன சொல்கிறார், இது என்ன மெடிக்கல் டூரிசம் மாதிரி நான் என்ன சிட்டிசன்ஷிப் டூரிசமாக நடத்துகிறேன்? ஸோ அவருடைய கேள்விகளெல்லாம் நமக்கு கோபத்தையும் ஆத்திரத்தையும் ஏற்படுத்தினாலும் அதில் நமது தேசமும் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். நம்ம தேசத்தில் எல்லாம் கதவை திறந்து விட்டுட்டு போய் எல்லாரையும் எவால்வேட் பண்ணணும்னா ஆஹா கூடாது, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும். கரெக்ட். அதுக்கு அடுத்து என்ன சொல்லியிருக்கிறாரு? சிறப்புவா மக்களே நீங்களே நெட்டில் படிச்சுக்கோங்க. அதை பற்றி ரெண்டு விதமான கருத்துக்கள் இருக்குது, நான் ஒரு இதுக்காக சொல்கிறேன். ஸோ அதனால் இது நமக்கு கொடுத்துருக்கிற அலாரம் என்னவென்றால் நம்ம ஊரை எப்படி கட்டமைக்க வேண்டும் என்று. இப்போ H1B என்ன ஆச்சுனாக்கா 65,000 இருந்தது, அங்கே படிக்க போகிறவங்களுக்கு 20,000 இருந்தது. அதனுடைய இதுக்கெல்லாம் நம்ம போக தேவையில்லை. அது நெட்டில் வேணுங்கிறவங்க நிறைய வீடியோ பேசியிருக்காங்க, அதெல்லாம் பார்த்துக்கலாம். ஒரு நாள் பில் கிளின்டன் இந்த பக்கம் வந்தார். உலகம் எனக்கு இத்தனை நபர்களை கொடு என்றால் இந்தியாவிலும் சைனாவாலும் தான் தர முடியும். அவ்வளோ தூரத்துக்கு கரெக்டாக புரிஞ்சுக்கோங்க, அவ்வளோ தூரத்திற்கு ஹியூமன் ரிசோர்ஸ் இருக்கிறது என்னார். அதாவது எப்படி நீங்கள் அலுமினியம், பெட்ரோல் இதெல்லாம் ரிசோர்ஸாக பார்க்குறீங்களோ அது மாதிரி ஹியூமன் ரிசோர்ஸ் இங்கே இருக்குது அப்படின்னு அவர் கொஞ்சம் விசாவை ஏற்றி அடிச்சு விட்டார் இந்த பீரியடில். உடனே அந்த டைமில் இன்னொரு பூம் வந்துச்சு, ERP boom. எல்லா பேரும் போட்டு அப்படி இப்படி ரெடி பண்ணி அனுப்பிச்சாங்க. 2000 சொச்சத்தில் மார்க்கெட் கிராஷ் ஆகுது. அவன் போஸ்ட் பாக்ஸில் போய் அவன் கீயை போட்டுட்டு வீட்டுக்கு, ஏன்னா இதில் ஓடும் மாதாந்திர தவணையில் போட்டுட்டு காரை அப்படியே அபேண்டன் பண்ணிவிட்டு லாஸ் ஏஞ்சலஸ் ஏர்போர்ட்டில் அவ்வளோ க்ரௌடு ரோடெல்லாம் எல்லாம் கிளம்பி வந்தாங்க. அது நெட்டில் படிங்க இருக்குது. அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய கம்பெனியே கிராஷ் ஆச்சு. 2008லேயும் ஒரு கம்பெனி கிராஷ் ஆச்சு, மிக பாப்புலர் கம்பெனி. நான் எதையுமே சொல்ல விரும்பலை, ஏன்னா நமக்கு வந்து ஒரு கம்பெனி ஒரு ஆள்கள் தேவையில்லை. சிஸ்டத்தில் நோய் நாடி, நோய் முதல் நாடி, அது நாடி திருக்குறளை மட்டும் நம்ம படிச்சிட்டோம்னா இந்த விஷயத்தை மிக அற்புதமாக கையாளுவோம். அதாவது இவங்கெல்லாம் இன்னைக்கு பேசுகிற மேனேஜ்மெண்ட் தியரியை 2000 வருஷன்ற சாதாரணம் கிடையாது. இல்லை சார் 2000 கிடையாது, சரி 1000 வருஷமாவது இருக்கட்டுமா, 500 வருஷமாட்டு வச்சுக்கோப்பா. உறுதியாக 200 வருஷத்துக்கு முன்னாடினா ஒத்துக்கிறீங்களா? அப்பயே ஒரு மனிதன் சொல்லியிருக்கிறாரு, பல மனிதர் சொல்லியிருக்கிறாரு. அவர் வந்து துண்ணூறு போட்டிருப்பாரு, இல்லை அவர் கிடையாது. நம்மளுடைய புத்தி எப்படி போச்சுன்னா, திருவள்ளுவர் என்பதற்கு ஒரு அடையாளம் ஏற்படுத்தி அதில் என்ன கலர், அளப்பரிய தத்துவங்கள், அளப்பரிய சிந்தனைகள், தினம் தினம் தேவைப்படுகிற மேனேஜ்மெண்ட்டு, மேலாண்மை தியரி எல்லாம் மனுஷன் சொல்லிட்டு போயிருக்காரு. ஸோ அதனால பீப்புளெலாம் விட்டுடுங்க, கம்பெனிலாம் விட்டுடுங்க. என்ன பிரச்சனை? நோய், அவனுக்கு ஒரு தேவை இருக்கு, நம்மள்ட்ட ஆல்ரெடி பண்றோம். பில் கிளின்டன் ஹியூமன் ரிசோர்ஸ் எல்லாத்தையும் ஹியூமனாக பார்த்தாரு, உள்ள பிரெயின்னு ஒன்று. நான் வந்து 3 கன்சல்ட்டாக வேலை பார்த்துருக்கேன் எஸ்ஏபியில். ஹியூமன் ரிசோர்ஸ் HR அப்படின்வாங்க. நீங்கள் எந்த எம்ப்ளாயிட்ட போய் கேளுங்க, ஹெச்ஆர்னா என்ன அப்படின்னா ரொம்ப ஹார்ஷாக இருப்பாங்க, ரூத்லெஸ்ஸாக இருப்பாங்க, அதுதான் ஹெச்ஆர். எப்போ பார்த்தாலும் லீவ் போய் கேட்டால் தரமாட்டாங்க, அடிமை மாதிரி நடத்துவாங்க. நிறைய கம்பெனி என்ன பண்ணுன்னா, இந்த ஐசிஎஸ்சி, சிபிஎஸ்சி ஃபாரினில் படிச்சவங்க வேலைக்கு எடுக்கக்கூடாது, கிராமத்துலேருந்து எடு, சொன்னதை கேட்டுட்டு பாங் பாங்னு வேலை பார்ப்பாங்க. நம்ம வந்தோடனே எந்திரிச்சு நிற்பாங்க. ஆமாவா இல்லையா? ஆனால் அமெரிக்காவில் அப்படி கிடையாது. ஒரு பாஸ் வந்து எந்திரிச்சுலாம் நிற்க தேவையில்லை, இப்படி சாஞ்சிட்டு உட்காந்துருக்கலாம். What you do man, is things are going good அப்படின்வான். Things are going குட்னு அவன் கேட்டான்னா அவனுக்கு ஏதோ ஒரு திருப்தி இல்லைன்னு அர்த்தம். இவன் ஒன்று வெரி குட் அப்படின்னா பிங்க் ஸ்லிப்னு கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. பிங்க் ஸ்லிப்னா வேலையை விட்டு எடுத்துட்டா ஒரு பிங்க் ஸ்லிப் பிங்க் கலரில் கொடுக்குறோம், டெர்மினேஷன் எல்லாம் போட்டு ஒரு கவரில் இருக்கும். அடுத்த நாள் கல்ல போய் ஸ்வைப் பண்ணால் திறக்காது. இவன் ஏதாவது பண்ணிடக்கூடாது இல்லை இவனுக்கும் அடுத்தவங்களுக்கும். அதனால ஒரு மேனேஜர் வந்து ஒரு கதை பேசுவார். 3 வாரம் சிவியரன்ஸ் பே, அவங்க வேலை பார்த்ததை பொறுத்து கிடைக்கும். நம்ம ஊர் பசங்க, ஐயா எனக்கு வேலை போச்சு, ஐயா வேலை போச்சு, ஐயா வேலை. அவன் ஃப்ளாரிடாவோ எங்கேயோ லாஸ் வேகாஸ்னால் கேம்பிளிங், அங்கே போய் ஒரு வாரம் 2 வாரம் இருக்கிற காசில் பாதி அழிச்சிருவான். அழிச்சிட்டு வேலை தேடும். கான்ஃபிடென்ஸ் இல்லை. அங்கே போகிற இடத்துல ஏதாவது ஒன்று பார்த்தோன்னா இதுக்கு நம்ம ஒரு தீர்வு கண்டுபிடிச்சா அவனுடைய சிந்தனையை அப்படி வேலை பார்க்குது ஹியூமன் ரிசோர்ஸ். அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா ஹியூமன் கேபிட்டல் மேனேஜ்மெண்ட். கேபிட்டல் அப்படின்னாக்கா எல்லாம் பிரெயின் சம்மந்தப்பட்டது. இந்த ஃபீல்டு எமர்ஜ் ஆச்சு. அதுக்கப்புறம் லேட்டஸ்ட்டாக இருக்குது ஹியூமன் எக்ஸ்பீரியன்ஸ் மேனேஜ்மெண்ட். எப்படி ஃபீல் பண்ணுற, உனக்கு நல்லா கம்ஃபர்ட்டாக இருக்கா? ஆமாம் ஆமாம், எங்கள் ஆஃபீஸ்லாம் ஸ்டார்ட் அப்பில் படுத்தே தூங்கலாம். அடப்பாய், அது வந்து ஹியூமன் எக்ஸ்பீரியன்ஸாக. அவன் படுத்து தூங்குற ஃபெசிலிட்டி கொடுத்தாலும் என்ன அர்த்தம்? அடுத்து எழுப்பி வச்சு வேலையை வாங்க போகிறான்னு அர்த்தம். இதுக்கும் பாலாவோட படம் என்ன பண்ணாது, நிறைய பேர் டீ எஸ்டேட்டுக்கு வேலைக்கு கூப்பிட்டு போவானுங்கல்ல, கங்காணிகள் மாதிரி அதர்வா நடித்த படம் போகிறாங்கல்ல. இதே மாதிரி தான் முக்கால்வாசி நடந்துச்சு. எத்தனை பீப்புள் வேணும், ஒரு 25 பேரை கொண்டு வா. ஸோ இவங்க இடையில இருக்க அந்த பேண்ட் வித் சொன்னேன்ல, ரேம்புன்ட்டு ரெக்ரூட்டர், ஏஜென்ட், மீடியேட்டர் கை மாறிச்சு. இப்போ என்ன ஆகுன்னா அவங்க தப்பான வேலையும் பண்ணலை, அலோபில் தான் அவங்களும் பண்ணாங்க. இதில் யாருமே பிஸ்னஸ்மேன் யாருமே கிரைம் பண்ணுறதுல பிஸ்னஸ் மேன் உட்காந்து இந்திய சட்டத்தை பெரிய பெரிய பண்டில் படிச்சுட்டு பிஸ்னஸ் பண்ண முடியாது. அவன் பண்ணும்போது இன்னொரு டிபார்ட்மெண்ட்டுக்கு, விஜிலன்ஸ் டிபார்ட்மெண்ட், அவன் ஏதாவது சொல்லுவான். ஒரு பெரிய கம்பெனி வந்து H1B நீ தப்பாக பண்ணிட்டீங்கன்னா பொழுது $30 மில்லியன் ஃபைன் போட்டாங்க, கட்டிட்டாங்க. ஸோ அமெரிக்கா வேலை பார்க்குறது எப்படின்னா, ஒருவேளை ஒருத்தன் வந்து தப்பு பண்ணிட்டான்னா அவன் ரொம்ப கெட்டவன், அவன் மோசமானவன், போடுறான் அவன் பேரை, அதெல்லாம் கிடையாது. உடனே ஒரு கோர்ட்டில் ப்ரொசீடிங் நடக்கும், ஜாம்னு ஒன்று இருக்கும், ஜுடிஷியல் ஆர்பிட்ரி மேனேஜ்மெண்ட்டுன்னு ஒரு குரூப் இருப்பாங்க, அதெல்லாம் ரியல் குரூப்பு. அவங்ககிட்ட போவாங்க, பேசுவாங்க, சரி இவ்வளோ ஃபைனை கட்டிட்டு அவன் பாட்டுக்கு பண்ணுவான். ஸோ இந்த சிஸ்டமே என்னென்னா, ஏமாந்தோம் ஏமாற்றிட்டோம் அவன் அதெல்லாம் கிடையாது. இது ஒரு பிஸ்னஸ் மாடலில் சில விஷயங்கள் நடக்கும்பொழுது ஓட்டைகள்லாம் கிடையாது. அன்னைக்கு அவங்களுக்கும் தேவை இருந்துச்சு. நமக்கு தெரியறதோட அவங்களுக்கு எனக்கு தெரிஞ்சு 1000 மடங்கு தெரியும். கலிஃபோர்னியாவில் எவ்வளோ பேர் இல்லீகல் இமிகிரண்ட் இருக்காங்கன்னு அவங்களுக்கு தெரியும். ஆனால் இல் ஈகிள் அப்படின்னு அது மாறிச்சு. இல்லீகல் ஸ்பெல்லிங் தெரியும் உங்களுக்கு, என்ன ஸ்பெல்லிங்?
ILLEGL.
அதே இது அவங்களுடைய சிம்பல் என்னது? ஈகிள். ஈகிளுடைய சிம்பல் என்ன இருக்கும் அமெரிக்காவில் தெரியுமா? ஒரு கையில் வந்து அம்பு இருக்கும், ஒரு கையில் ஆலிவ் எல்லாம் இருக்கும். சமாதானம் சண்டை அப்படின்னு. அந்த ஈகிள் அவங்களுடைய எம்ப்ளம் இல்லை, ILL ஆச்சு. முழிச்சுக்கிட்டான் அவனே எவனும் வராதுன்னே சொல்ல. இப்போ கூட இப்போ உங்களுக்கு படிச்சிருப்பீங்க நீங்கள் லேட்டஸ்ட், அதனால சில நாள் கூகுள்லேயே படிச்சுக்கோங்க. அவன் 4 லெவல் கொண்டு வரான். லாட்ரி சிஸ்டம்னா என்னன்னா, படித்து முடிக்கிறவனும் சரி, H1B apply பண்ணுறவனும் சரி, 65,000 எக்கச்சக்கமாக அப்ளை பண்ணோடனே இந்த 3 சீட்டு லாட்ரி, சுரண்டல் லாட்ரி, அப்புறம் மதுரையில் வந்து தந்தை பெரியார் பேருந்து நிலையம்னு இருக்கும், அதில் KA Sekar லாட்டரின்னு, பூட்டான் லாட்ரி, மேகாலயா லாட்ரிலாம் உங்களுக்கு ஞாபகம் வருதா? தமிழ்நாடு லாட்ரி இப்போ கிடையாது. இதோ லாட்ரி போடுற மாதிரி எல்லாத்தையும் போட்டு குலுக்கி உனக்கு எடுத்துக்கோ உனக்கு எடுத்துக்கோன்னு. அதில் ஒரே ஆளுக்கு 5 அப்ளிகேஷன் ஃபைல் பண்ண ப்ராபிலிட்டி தியரி கூட்டிடுது. இதெல்லாம் அவன் பார்க்குறான், என்ன பண்ணியிருக்கணும் அவன். நிறைய பேர் பேசியிருக்காங்க ரொம்ப வருஷமாகவே, பாயிண்ட் சிஸ்டம் வேணும். நிறைய பேர் அப்ளை பண்ணிட்டா டைம் எடுத்துக்கோ, அவன் டிகிரி என்ன, ஸ்கில் என்ன, ஒரு இன்டர்வியூ கூட வை, அவனுக்கு என்ன ஆகிட போகுது, டைம் தான். அப்போ அவுட் சோர்ஸ் பண்ணு பண்ணு எல்லாமே பண்ணு. யூஎஸ் கான்சுலேட்லேயே ஒரு பீரியடில் சிவி வெரிஃபிகேஷனுக்கு இன்னொரு கம்பெனிக்கு அவுட் சோர்ஸ்லாம் பண்ணியிருக்காங்க, அவங்களும் எஃபர்ட் போடுறாங்க. ஸோ இதுதான் அதனுடைய ஸ்பெக்ட்ரம். ஆனால் அவர் இப்போ என்ன சொல்கிறாங்க, தோராயமாக இதுக்கு முன்னாடி 4 லெவலில் ப்ராபிலிட்டி 29 29 20% கிடைக்கிறதுக்கு இருந்தது சேலரி பேஸ்டு. இப்போ அதிகமான சேலரி இருந்தால் அதிகமான பர்சன்ட் ஆஃப் சான்சஸ். யார் அதிகமான சேலரி கொடுப்பா? ஒருத்தனுக்கு ஒன்றுமே தெரியாது, அவனை கூட்டு போய் மெட்டாவில் வந்து ஏய் அவனுக்கு 1 லட்சம் 2 லட்சம் கொடுத்து கூட எடுறா சொல்ல மாட்டாங்க. இங்கேருந்து போன நிறைய பேர் அறிவார்ந்தவங்க இருக்காங்க. அதில் வந்து எல்லா விதமான மொழி, இனம், மதம் என்று நாம் பாகுபட்டு இருந்தாலும் அறிவு, ஆற்றல், திறமையால் ஒன்றுபடும்போது ரெண்டையும் ஓவர்லேப் பண்ணால் சாதாரண கார்பரேஷன் ஸ்கூலு, ஸ்டேட் போர்டு, சாதாரண யூனிவர்சிட்டி, ஐஐடின்னு எல்லாம் கலந்து தான் அங்கே இருக்காங்க. அதில் வேணால் கொஞ்சம் பேர் அப்படி இப்படி இருக்கலாம், இல்லை நிறைய பேர் அப்படி இப்படி, அதெல்லாம் ரெண்டாவது. மெட்டாவில் வந்து அப்படியே நம்பர் 2 அவருக்கு ரிப்போர்ட் பண்ணுறான். எலான் மஸ்க்கு ட்வீட் அடிக்கிறான். அங்கே வேலை பார்க்குற ஒரு நம்ம தேவைன்னா தமிழனுமோ தமிழனுமோ அதெல்லாம் விடுங்க, தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருத்தரை பற்றி ட்வீட் பண்ணுறான். அவங்க இந்தியன் காலேஜில் படிச்சவர் தான் அவர். ரொம்ப சிம்பிளாக சொல்ல போனால் எல்லாம் நல்லா தான் இருக்குது. அவங்க ஒரு இது பண்ணுறாங்க, திறமையானவர்கள் பயப்பட போகிறதில்ல. அவன் சரி, ஒரு கேள்வி கேட்குறேன், இவ்வளோ கும்மி அடிக்கிறீங்கல்ல நம்ம எல்லாருமே, ஏன் அங்கே இருக்க அமெரிக்க வாழ் தமிழர்கள், அமெரிக்க வாழ் இந்தியர்கள் அவன் அடுத்த வேலையை பார்த்துட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டுருக்கான்? ஏன்னா அந்த சிஸ்டத்தில் அவன் பங்காக இருக்கான். சரி, இங்கே இருக்கிறவங்க இல்லை இல்லை எங்களுக்கெல்லாம் ஆப்பர்ச்சுனிட்டி போட அதெல்லாம் ஒன்றும் போகாது. அது எப்படி போகும்? நீ தேவைன்னா எடுத்துக்க போகிறான். நம்மளுடைய தேவை முடிவு பண்ணால் நல்லா வேலை பார்க்குறாள், தப்பு கிடையாது. எல்லாரும் வேலை பார்க்க முடியுமா இன்னைக்கு? கண்டிப்பாக முடியாது. ஏன் ஏர்லி ரிட்டையர்மெண்ட் போட்டுடுறான், ப்ராஜெக்ட் மேனேஜர் அதிகமாக இருக்கான்னு சொல்கிறான், லே ஆஃப் அதிகமாக இருக்குன்றான். கரெக்டாக எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் சூப்பராக படித்து கோல்டு மெடலிஸ்ட்டு, இந்த லாட்ரி சிஸ்டத்தினால H1B கிடைக்காம அந்த கம்பெனி, அந்த நாட்டின் மிகப்பெரிய கம்பெனி, அந்த பர்சனுக்கு லண்டனில் எல்லாம் ப்ராசஸ் பண்ணி லண்டன்லேருந்து ஒர்க் பண்ணிட்டு அப்பப்போ போயிட்டு வர்றாங்க. ஸோ கம்பெனிகள் தீர்வை கண்டுபிடிச்சிக்குது. இல்லை கனடாவுக்கு அனுப்பிச்சு கனடாவில் ஒரு பிஆரை வாங்கி கொடுத்து, கனடாவில் பிஆர் வாங்கிட்டா இங்கே வந்து ஈஸியாக வந்துட்டு போய் வேலை பார்க்கலாம், அது பண்ணுறாங்க. ஸோ அமெரிக்க கம்பெனிகள் தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க, அவங்க வந்து அறிவாளிகள், புத்திசாலிகள், திறமைசாலிகள் எல்லாம் எங்கே இருந்தாலும் கூட்டுக்குவாங்க. நம்ம இவ்வளோ பேசுகிறோமே, ஏன் நம்ம இன்றைக்கி நீங்கள் கேமராமேனே பாருங்க இல்லையா, கேமரா ஆன் பண்ணிட்டு அவர் பாட்டுக்கு நெட்டாக ரீல்ஸ் ஏதாவது பார்த்துட்ருக்காரு. இதை கொண்டு வந்தது யார்? ஃபஸ்ட்டு யூடியூப்பு, அதுக்கப்புறம் இன்ஸ்டாகிராமு. நம்ம அதில் ஸ்பெண்ட் பண்ணுற ஒவ்வொரு டைமும் ஒத்த ஒத்த சென்ட்டாக கூட போட்டோங்க. இல்லை இல்லை நான் யூடியூப் போட்டு பெரிய பணக்காரன், தப்பு கிடையாது. ஒரு நாள் ப்ளக்கை பிடுங்கலான்னு வச்சுக்கோங்க. கூடிய விரைவில் 2028 யூடியூப்பு அவனுடைய மாடலை மாற்றுவான். மொதல் எப்படி இருந்துச்சு? 2016 இன்ட்ரோடியூஸ் பண்ணும்போது ஜஸ்ட் லைக் that dollar வரும். அப்புறம் என்னாச்சு? 1000 சப்ஸ்கிரைபர், இத்தனை வியூ, 4000 வியூ. நான் கிளிக் பண்ணால் மட்டும் கிடையாது, நீங்கள் என்ன பண்ணினால் வைரல் ஆகும். அப்புறம் ஷார்ட்ஸ் வந்துச்சு, அதுனா இவ்வளவு, இதுனா இத்தனை மில்லியன் வியூஸ் போட்டான். இன்ஸ்டாகிராம் வந்துச்சு. ஸோ இந்த டைமில் நமக்கான ஒன்று நம்ம இங்கே ஏன் பண்ணலை?
சைனாக்காரன் பண்ணிகிட்டு இருக்கான். டிக்டாக் யாரோடது? நம்ம ஏன் பண்ண முடியல? ஆள் இல்லைன்னு மட்டும் சொல்லாதீங்க. ட்ரெயின் கரெக்டான டைமுக்கு வருதா இருந்தால் என்ன ஆப் யூஸ் பண்ணுறீங்க? வேர் is my train நான் கேள்விப்பட்டது. அது எந்த நாட்டுக்காரன் பண்ணது? எந்த ஊருக்காரன்? எந்த காலேஜில் படித்த பையன்? Anna University main campus, college of Guindy பண்ணுறாரு. அவர் பேர் அகமத் நிஜாம். பண்ணாங்க. 44 கோடி கொடுத்து அதை கூகுள் வாங்கி, அப்புறம் கூகுளில் கொஞ்ச நாள் வேலை பார்த்து ரோல் அவுட் பண்ணோம்னா தனியாக வேலை தனியாக அடுத்த ப்ராடக்ட் பண்ணுறாங்க. இவரெல்லாம் கொண்டாடப்பட வேண்டியவர். இவரெல்லாம் கூட்டு பேட்டிடுங்க, அப்போ தான் மக்களுக்கு நம்பிக்கை வரும். ஒன்று. இன்னொன்று, இந்த டேட்டா சயின்ஸ் சொல்கிறாங்கல்ல, அதில் 4000 கோடி சம்பாரிச்சவர் எந்த ஊர் தெரியுமா? தமிழ்நாடு ஈடி இன்ஜினியரிங் காலேஜ். ஓகேங்களா? ஸோ அவர் கம்பெனி பேர் மியூ சிக்மா. அந்த கம்பெனிக்கு டிபார்ட்மெண்ட் வெள்ளைக்காரனோட சேர்ந்து ஆரம்பிக்கிறாரு. டிபார்ட்மெண்ட்டுக்கு பேர் வைக்கிறாரு. ஃபினான்ஸ் ஹேண்டில் பண்ண டிபார்ட்மெண்ட் லக்ஷ்மி, ட்ரைனிங் கொடுக்குற கம்பெனி பேர் சரஸ்வதி. டேட்டா சயின்ஸ் ஓகேயா? டேட்டாவை கிரியேட் பண்ணுறது சக்தி, டேட்டாவை மெயின்டைன் பண்ணுறது இது பிரம்மா, மெயின்டைன் பண்ணுறது கிருஷ்ணா, கடைசியில் டேட்டா வேணாம்னு அழிக்கிறதுக்கு வந்து சிவா. கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அமெரிக்கா நாட்டில் எல்லா ஜாதிக்காரும் மதக்காரும் வேலை பார்க்குற இடத்துல நேமிங் ஃபார் the department வைக்கிறாங்க. அதை நம்ம இங்கே பண்ணால் அடுத்து எவ்வளோ வரும்? அதெல்லாம் அவரெல்லாம் செலிப்ரிட்டிஸ். அவங்கெல்லாம் செலிப்ரிட்டிஸு. மோட்டிவேஷன் அவங்கள்ட்ட இருந்து வரணும். நம்ம எதுவுமே கமெண்ட்டே அடிக்க விரும்பல. நமக்கு அக்கறை இருந்தால் மோட்டிவேஷனில் எதை வேணாலும் அடைய முடியும். ஒரு வருடத்தில் நான் கார் வாங்கி விட்டேன். கார் வாங்குறது இலக்காக வைக்கக்கூடாது. ஏனென்றால் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் வந்தால் தான் நம்ம ஊருக்கு நல்லது. அப்போ அவனுக்கு என்னத்தை இலக்காக வைக்கலாம்? அறிவார்ந்த சமூகமாக இரு, சந்தோஷமாக இரு, ஜாலியாக இரு. அதாவது end of the day peace of mind beyond happiness or sadness important. So இங்கே இதை இது பண்ணணும்னா ஐஐடிக்கு இன்னொரு பேர் என்ன இருக்கலாம்? ஐஐடி எக்ஸ்பென்ஸ் தெரியுமா உங்களுக்கு? என்னது?
Indian Institute of Technology.
இன்னொரு பேர் நான் வச்சுருக்கிறது இனோவேஷன் இன்வென்ஷன் டெக்னாலஜி. ஏனென்றால் 10 வருஷத்துக்கு முன்னாடியே இங்கே ஐஐடி ரிசர்ச் பார்க்னு ஆரம்பித்தாங்க. அண்ணா யூனிவர்சிட்டியில் 10 வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு ஆண்டர்பிரனுக்காக ஒரு மூமெண்ட் ஆரம்பிச்சது, அப்படியே போயிடுச்சு. இன்னைக்கு நல்ல வேளை தமிழக அரசு, அப்புறம் government of Tamil Nadu, government of India, government of Tamil Nadu start up TN ஒன்று கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஸ்டார்ட் அப் டிஎன் வந்து it's great movement. ITIN ஒன்று கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது வந்து இனோவேஷன் ரிலேட்டடாக ஹை லெவலில் அது ஒன்று இருக்குது. கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா எடுத்திங்கன்னா அட்டல் இன்குபேஷன் மிஷன் ஒன்று இருக்குது, நிதி ஆயோக் கீழே. அதில் அட்டல் இன்குபேஷன் சென்டர்ன்றது ஒரு லெவலு, 5 இருக்குது தமிழ்நாட்டில். அட்டல் டிங்கரிங் லேப்ன்றது ஸ்கூலுக்கு உண்டானது. ஸோ இதெல்லாம் நம்ம ப்ரொமோட் பண்ணி நம்பிக்கையை விதைத்தால் இது யாருக்கு பிரச்சனைன்னு நினைக்கிறாங்களோ அவங்க பார்த்துக்கலாம்.